உடல் எடை குறைப்பு மற்றும் அழகு கலையில் தனி கவனம் செலுத்தும் கலர் ஹெல்த் கேர் தனது ஐந்தாவது கிளையை கோவையில் லட்சுமி மில்ஸ் மையப் பகுதியில் துவங்கியது ஆண்கள் மற்றும் பெண்களின் அழகு பராமரிப்பு தொடர்பான உடல் எடை குறைப்பு தோல் பராமரிப்பு மற்றும் உடல் தகுதி தொடர்பான சிகிச்சை துறையில் இருபது ஆண்டுகால அனுபவங்களைக் கொண்ட நிறுவனமாக கலர்ஸ் நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது இந்த நிலையில் முழுமையான ஆரோக்கியம் மற்றும் தோல் பராமரிப்பு தீர்வுகளுக்கான அர்ப்பணிப்பிற்காக புகழ்பெற்ற கலர்ஸ் ஹெல்த் கேர் நிறுவனம் தனது ஐம்பத்தி ஐந்தாவது கிளையாக கோவை லட்சுமி மில்ஸ் பகுதியில் லூலு ஹைப்பர் மார்க்கெட் எதிரில் துவங்கியுள்ளது இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கோவை மாநகர் போக்குவரத்து துணை ஆணையர் ரோஹித்நாதன் மற்றும் முக்கிய தொழில்துறை தலைவர்கள் உட்பட கலர்ஸ் ஹெல்த் கேரின் பிராண்ட் தூதர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர் தற்போதைய வேகமாக இயங்கும் காலகட்டத்தில் இளம் தலைமுறையினரின் உடல் நலம் மற்றும் அழகை பாதுகாக்கும் கொள்கையின் அடிப்படையில் நிறுவப்பட்ட கலர்ஸ் ஹெல்த் முழுவதுமாக ஆரோக்கியத்தின் நலன் காப்பதாக செயல்பட்டு வருகின்றது குறிப்பாக உடல் தகுதி மற்றும் அழகியல் மேம்பாடு ஆகிய இரண்டையும் ஊக்குவிக்கும் மேம்பட்ட சிகிச்சைகள் மற்றும் சிகிச்சைகளை வழங்கி தொழிற்துறையில் ஒரு முன்னோடியாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு கோவையின் புதிய கிளையான ஹொலர்ஸ் ஹெல்த் தனது வாடிக்கையாளர்களுக்கு ஈடு இணையற்ற தரம் மற்றும் கவனிப்பை தொடர்ந்து வழங்கி வரும் அதே வேளையில் அதன் தடத்தை விரிவுபடுத்துவதற்கான அர்ப்பணிப்பை உள்ளடக்கியதாக நிர்வாக இயக்குனர் ராஜ்கமல் தெரிவித்துள்ளார்